ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் உங்கள் subathra arunkumar Lakshitha தீரன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நாங்கள் குலசை முத்தாரம்மன் கோயில் தசராக்கு இந்த வருஷம் போயிருந்தோம். வருஷம் வருஷம் எங்களால் போக முடியாது, இந்த வருஷம் கண்டிப்பாக போயிருந்தோம். அங்கே வந்து காளி வேஷம் ஆடுறது, செட்டு வந்து ஆடுறது, டிஸ்கோ டான்ஸ் ஆடுறது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். எனக்கு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு டைமே இல்லை. இப்போ தான் ஒரு வழியாக அதுக்கு டைம் கிடச்சிது. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வீட்டு ஒவ்வொரு வீட்டு வாசல் முன்னாடியும் ஒவ்வொரு தசரா குழு வந்து வீட்டு வாசல் முன்னால் ஆடுவாங்க. காணிக்கை வந்து தர்மம் வாங்கிட்டு போவாங்க. ஒவ்வொரு நேர்த்திக்கடன் நேர்ந்திருப்பாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த குறைய தீருமா, எனக்கு வந்து இது எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், இந்த உடம் உடல் நல சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு விரதம் இருந்து எல்லா வேஷமும் போடுவாங்க. குரங்கு வேஷம், அதாவது பிச்சைக்காரங்க வேஷம், குறவன் குறத்தி வேஷம் எல்லாமே போட்டு வந்து வீடு வீடாக வந்து தர்மம் வாங்கிட்டு போவாங்க. காளி வேஷமும் ஒவ்வொரு செட்டு வந்து வீட்டு முன்னால் ஆடி நம்மளால் முடிஞ்சது எவ்வளவோ அதை நம்ம காணிக்க கொடுத்துடணும். அந்த மாதிரி தான் வந்து எல்லாமே வந்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இதில் வந்து இப்போ ஒரு செட்டு வந்து ஆடிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து காளி வேஷம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஆடினாங்க. நாங்கள் வந்து எங்கள் அத்தை வீட்டுக்கு தான் போயிருந்தோம். எங்கள் அத்தையும் காணிக்க கொடுத்தாங்க, நாங்களும் எங்கள் அம்மா வந்து காணிக்க கொடுக்குறாங்க. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் காணிக்க கொடுத்து. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே தெரியும், குலசை முத்தாரம்மன் கோயில் தசரானா அது வந்து எல்லா ஊர்க்காரங்களும் கொண்டாடுறது. சென்னையிலேருந்தும் சரி, எந்தெந்த ஊர்லேருந்து நிறையா மக்கள் வந்து அந்த இடத்துக்கு போவாங்க. அந்த அம்மன் கிட்ட வேண்டுதல் வச்சா அந்த அம்மன் நம்மளுக்கு எல்லாமே நடத்தி கொடுப்பாங்கிற ஒரு நம்பிக்கை. பெரிய பெரிய ஆக்டர் கூட வந்து கோயிலில் வந்து வேண்டுதல் வைப்பாங்க, வந்திருக்காங்க, அம்மனையும் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அந்த தசரா திருவிழாவில் அந்த கோயிலில் காலே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் வந்து அவ்வளோ கூட்டம் இருக்கும். அந்த அம்மனை பார்க்கறதுக்காக அவ்வளோ பேர் வருவாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் தசராக்கு எல்லாருமே வாங்க. நாங்கள் இந்த தசரா முடிஞ்சதுக்கப்புறம் உவரி போயிருந்தோம். அங்கே போயிட்டு தம்பிக்கு மொட்டை அடிச்சுட்டு வந்து அடுத்த நாள் கிளம்பிட்டோம் ஊருக்கு. நாங்கள் ஒவ்வொரு கோயிலுக்கு போகும்போது பைக்கில் தான் போனோம். நான், தம்பி, பாப்பா, எங்கள் வீட்டுக்கார் நாலு பேர் தான் போனோம். தசரா வந்து பதினோராவது திருவிழா அன்னைக்கு நாங்கள் போனோம். நாங்கள் வண்டியில் எங்களால் போகவே முடியல, அந்த அளவுக்கு கூட்டம். அதாவது உடன்குடியிலேருந்து கொலசை வரைக்கும் அவ்வளோ டிராஃபிக்கு. அந்த வெயிலில் அவ்வளோ தூரம் போயிட்டு, ஆனால் வந்து நான் அதை வீடியோ எடுக்க ம வீடியோ எடுக்கலை. ஏன்னா நாங்கள் போனதே பைக்கில் தான் போனோம். ரொம்ப டயர்டாயிடுச்சு, பிள்ளைங்க எல்லாருமே டயர்டாயிட்டாங்க. வெயில் அவ்வளோ வெயில், அதனால் அந்த வீடியோ நான் எடுக்கவே இல்லை. நான் நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு போனேன்னா உங்களுக்கு நான் எந்தெந்த இடத்துக்கு போகிறேனோ அந்த கோயிலெலாம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இதில் தம்பி பாருங்களேன், அவங்க அவங்க அங்கே மோளம் அடிக்க அடிக்க தம்பி எப்படி டான்ஸ் ஆடுறான். இதை விட டிஸ்கோ டான்ஸ் ஆடுவாங்க, அப்பவும் அவன் கூட சேர்ந்து ஆடுவான். அது இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில், பாருங்கள். யார் யார் வந்தாங்கன்னா சின்ன திரை சீரியல் நடிகர் எல்லாருமே வந்திருந்தாங்க. நான் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் கூட தான் ஃபோட்டோவும் எடுத்தேன், அவங்க டான்ஸ் ஆடின வீடியோவும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இன்ஸ்டாகிராம் வந்து கீர்த்தி யுவராஜ் அவங்களும் வந்திருந்தாங்க. என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அவங்க கூட எடுத்த ஃபோட்டோலாம் அதில் வந்து நான் போட்டு போஸ்ட் போட்டிருக்கேன். இதில் வந்து அன்னம் சீரியல் ஆக்டர் அபி நட்சத்ரா, அப்புறம் வந்து சாந்தினி அவங்க வந்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர் டான்ஸ் ஆடினதை நான் வீடியோ எடுத்தேன். அப்புறம் எல்லாமே டான்ஸ் ஆடுறவங்க வந்து டிஸ்கோ டான்ஸ் ஆடுறவங்க வந்து ஆடிருந்தாங்க. இதுக்கப்புறம் ஒவ்வொரு வீடியோவும் வரும், அதை நீங்கள் பாருங்கள். இதில் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம சாதா டைமில் வந்து பார்க்குற மாதிரி முத்தாரம்மன் சாமியை வந்து தசரா டைமில் பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ கூட்டம். நாங்கள் ஒவ்வொரு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது சரி வந்தது வந்துட்டோம், நம்ம போய் முத்தாரம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு போனால் ரெண்டு வழியாக நாங்கள் சுற்றி சுற்றி போயும் இல்லை கடைசி வரைக்கும் நாங்கள் வாசல் கிட்ட மட்டும்தான் போக முடிஞ்சதை தவிர உள்ள சாமியை பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு கூட்டம். எங்களுக்கு ரொம்ப டயர்டாகி போச்சு. சரி பரவாயில்ல, நம்ம நெக்ஸ்ட் டைம் வரும்போது வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ ஒரு முட்டை முட்டை போகுது பாரு,
என்ன என்ன நீ என்ன என்னன்னு காலை பாரு, அஞ்சு விரல்ல படக்கூடாதான். முட்டியா வாழ வாழ பிடிச்சிருக்கான்.
கோழி எப்படி கோழி?
சாப்பிட விட மாட்டேங்கிறான் அதை.
இப்ப நானும் பாத்துங்க திருப்பூர்ல பத்தியா இல்ல விரட்டினால ஓட ஓட துரத்துவான். கையில ஒரு குச்சி வச்சுக்கிட்டு அப்பதான் நடக்க படிச்சவ.
ஏ
சி சி ஆய் ஆய் கறி கறி.
ஏய் கொட்டாத,
ஆடு சாப்பிடுவோம் எந்திரி.
சாமி உண்டுமா? சாமி உண்டு, சாமி உண்டு, சாமி உண்டு, சாமி உண்டு,
கீழே தொட்டு கும்பிடுமா. சாமிக்கு முத்தா கொடுத்துரு, முத்தா கொடுத்துரு, முத்தா கொடுத்துரு.
சாமி முத்த சாமி முத்த விடுறா.
இந்த சாங் வந்து திண்டுக்கல் திண்டுக்கல் சாங் ஆடிட்டுருக்காங்க. சாங் வந்து என்னால் போட முடியல. நான் எல்லா வீடியோவும் எடுத்திருக்கேன், ஆனால் சாங் வந்து என்னால் வந்து அதில் போட முடியல. அது போட்டால் காப்பிரைட் வருது. அதனால் இந்த பாட்டு வந்து திண்டுக்கல் திண்டுக்கல் சாங்குக்கு ஆடிட்டு இருந்தாங்க. இந்த பாட்டு எண்டிங்கில் தான் தம்பி வந்து அவங்க கூட சேர்ந்து கீழே இறக்கி விட்டோன்னே அந்த பாட்டு சத்தத்துக்கும் கூட சேர்ந்து ஆட ஆரம்பிச்சிட்டான். வீடியோ எண்டில் வரும் பாருங்கள். அவங்க ஆடுறதை பார்த்தாலே நம்மளும் கூட சேர்ந்து ஆடலான்னு தான் தோணுச்சு. சும்மா சும்மா அவங்க கூட போய் நின்றுட்டே இருந்தான். எனக்கு என்னமோ அவங்க இடிச்சிருவாங்களோன்னு வேறு அது வேறு பயமாக இருந்தது. ஆனால் வந்து அவங்க பார்த்து கேர்ஃபுல்லாக அவனை பக்கத்தில் கூப்பிட்டு வச்சு ஆடினாங்க. பாருங்க எப்படி ஆடுறான்ட்டு. நடுவில் நிறுத்தலாம்னு சொல்லிட்டு தள்ளுவாங்க, கீழே விழுந்துருவான் ஒரு டைமு. பரவாயில்ல, தம்பி கீழே விழுந்தனுமே எல்லாருமே அவங்க டான்ஸை நிறுத்திட்டு தம்பி வந்து தூக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அவர் ஆடிட்டு தனியாக அங்கே போயிடுவார் ரோட்டுக்கு அந்த பக்கம். இது வந்து ரஞ்சிதமே ரஞ்சிதமே சாங்கு. இது வந்து ஒருத்தவங்க வீட்டில் ஆடினாங்க. இந்த பாட்டுக்கு ஆடுறவங்க வந்து அன்னம் சீரியலில் நடிச்சிருக்காங்கல்ல அபி நட்சத்திரா, அவங்க அன்னம், அயலி, இன்னும் நிறையா படத்துலலாம் இவங்க இருக்காங்க. இது வந்து ஒரு வீட்டு வாசல் முன்னாடி ஆடினாங்க. அந்த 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 ஊர்லேயே அந்த வீடு தான் பெரிய வீடு. அந்த வீட்டு வாசல் முன்னாடி ஆடினாங்க. இதுக்கு முன்னாடி ஆடினதெல்லாம் எங்கள் வீட்டு வாசல் முன்னாடி ஆடினாங்க. இவங்க இவங்களை பார்க்கறக்காகவே நிறையா க்ரௌடு அந்த வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
இவங்க கூட நாங்கள் போய் ஃபோட்டோ எடுத்தோம், பேசினோம். நல்லா பேசினாங்க, நல்லா சிரித்த முகத்தோடையே பேசினாங்க. அவங்க அம்மா அப்பாவும் சூப்பராக பேசினாங்க எங்ககிட்ட.
இந்த சாங் வந்து மயிலாப்பூர் மயிலே மயிலே. இதில் ஆடுறவங்க வந்து சாந்தினி, சீரியல் ஆக்டர் சாந்தினி தான் இதில் ஆடினாங்க. இந்த டான்ஸ் ஆடும்போது நான் நான் போய் பார்க்கல, எங்கள் ஹஸ்பண்ட் தான் இதை வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு இவங்களோட பேர் தெரியல. என்கிட்ட வீடியோ காமிச்சதுக்கு அப்புறம் தான் நான் சொன்னேன் இவங்க பேர் சாந்தினி அப்படின்ட்டு. என்கிட்ட சொன்னாங்க, நீ வந்து அவங்கள பார்த்துருப்ப, எனக்கு அவங்க பேர் தெரியல, நான் வீடியோ காமிக்கிறேன், நீ அவங்கள பார்த்து அவங்க பேர் கண்டுபிடிச்சிக்கோ அப்படின்னாங்க. அவங்க வீடியோ காமிச்சோடனே நான் சொல்லிட்டேன் இவங்க பேர் சாந்தினி அப்படின்ட்டு. இவங்க வந்து ஜீ தமிழ் சேனலில் டான்ஸ் ஆடுறதுக்கு வருவாங்க. இந்த கூமாப்பட்டின்னு ஒருத்தவங்க ட்ரெண்ட் ஆனாங்க தெரியுமா, அவங்களும் இவங்களும் பேராக டான்ஸ் ஆடுவாங்க.
இந்த சாங் வந்து புஷ்பா டூலேருந்து சப்புன்னு அரை வேண்டா ராஜா சப்புன்னு அரை வேண்டா அந்த சாங் இது. நான் எல்லாத்துக்குமே வீடியோ ஆடியோவோட தான் ரெக்கார்ட் பண்ணேன். ஆனால் வந்து நான் போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு காப்பிரைட் வந்துருச்சு. அதனால தான் நான் வீடியோ வீடியோவில் இருக்கிற மியூசிக்கை மியூட் பண்ணிட்டேன். நான் எல்லாத்துக்குமே ஆடியோவோட தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் வந்து அப்படி போஸ்ட் பண்ண முடியல என்னால். என் பையனுக்கு சில பாட்டெல்லாம் ஃபேவரட்டாக இருக்குது. அதில் இந்த பாட்டும் ஒன்று. இதுக்கும் அவன் அங்கே தான் இருந்தான். அவனை கீழே இறக்கி விட்டுருந்தா இந்த இடத்துலையும் அவன் ஆடிருப்பான். அதனாலேயே அவனை கீழே நாங்கள் இறக்கி விடலை. ஒவ்வொருத்தவங்க கண்ணு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். குழந்தைங்க வந்து இந்த மாதிரி ஆடும்போது என்ன இந்த குழந்தை இப்படி ஆடுது, இவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு கண்ணு வச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு அவனை கீழே இறக்கி விடாமையே வச்சுருந்தோம். அப்போ கூட அவன் கையில் வச்சுட்டு இருக்கும்போது அந்த டான்ஸ் ஸ்டெப்பு ஸ்டெப்பு வந்து அவனுக்கு வந்துக்கிட்டே தான் இருந்தது. அவனை கீழே இறக்கி விட்டுருந்தா கண்டிப்பாக அவங்க கூட சேர்ந்து ஆடிருப்பான். நாங்கள் கீழே இறக்கி விடலை. வருஷ வருஷம் பத்து நாளும் செம்ம திருவிழாவாக இருக்கும். சூப்பராக இருக்கும். ஆடல் பாடல் எல்லாமே நல்லாயிருக்கும். குலசேகரப்பட்டினத்தில் இருக்கிற முத்தாரம்மன் கோயில் அங்கே மட்டும் இல்லை, சென்னையில் கூட இருக்குது. நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் பக்கத்தில் அந்த கோயில் இருக்குது. அதே மாதிரி கோயம்புத்தூர்லேயும் இருக்குது. கோயம்புத்தூரில் தாராபுரம் ரோட்டில் இந்த கோயில் இருக்குது. அங்கெல்லாம் எப்படி விசேஷம் கொண்டாடுவாங்கன்னு தெரியாது. இங்கே நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து முளைப்பாரி எடுப்பாங்க. அது அந்த ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் நான் போயிருக்கேன். மற்றபடி என்னென்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இங்கே இருக்கிற கோயில் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுக்கு போயிருக்கோம். முதல்லலாம் போவோம், இப்போ அதிகமாக போகிறது கிடையாது. சரி, தசராவுக்கு வந்தது வந்துட்டோம். சொந்த ஊருக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு எங்கள் ஊருக்கு போயிட்டு எங்கள் ஊரில் இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இது போகிற வழியில் எங்கள் வீட்டுக்கார் சொன்னாங்க, இது எங்கள் தாத்தாவோட கோயில், வா இங்கேயும் போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போனோம். அங்கேயும் போயிட்டு கோயில் உள்ளே போயிட்டு தம்பி எல்லா சாமியும் தொட்டு தொட்டு கும்பிட்டுட்டு இருந்தான். நாங்களும் நிறையா வீடியோலாம் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஊருக்கு போய் நிறைய இடம் போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஆனால் எதுவுமே நடக்கல. தசரா டைமுங்கனால எல்லா இடமே கூட்டம், அதனால் போக முடியல. சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சென்னைக்கு கிளம்பிட்டோம். இவ்வளோ தான் தசராவோட வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.